சொல்லுங்க, இத்தனை வருஷமா நீங்க மனசுல
6 வருஷமா நாங்கள் மனுஷ உடம்பு இல்லாமல் இதில் இருக்கிறோம்.
வணக்கம் உறவுகளே, நீங்கள் பார்த்து கேட்டுக்கொண்டும் இருப்பது Vanni Mainthan FM radio.
Vannimainthan TikTok தளமூடாக பயணித்துக் கொண்டிருக்கும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வன்னிமைந்தன் தளத்தினூடாக வழங்கப்பட்டு வருகின்ற வீட்டுக்கொரு மலசலக்கூடம் திட்டத்தின் அடிப்படையில் இன்று குமுளமுனையைச் சேர்ந்த தினேஷ் என்பவருக்கான மலசலக்கூடம் கையெழுப்பு செய்யப்படுகிறது. அந்த வகையில் ஜதேஷ் என்பவர்களுக்கான மலசலக்கூடம் இன்று கையெழுப்பு செய்யப்படுகிறது. அந்த வகையில் இந்த மலசலக்கூடத்திற்கான நிதியுதவியை வன்னிமைந்தன் டிக்டாக் தளமூடாக தனுஷ், ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த தனுஷ் அவர்கள் வந்து எங்களுக்கு வழங்கி வைத்திருக்கிறாங்க. வன்னிமைந்தன் உதவி திட்டம் 57 ஆதரவு தனுஷ், ஆஸ்திரேலியாவை சேர்ந்த தனுஷ் அவர்கள் வந்து இந்த வன்னிமைந்தன் டிக்டாக் தளமூடாக இதற்கான நிதியை, இவர்களுக்கான மலசலகூடம் அமைப்பதற்கான நிதியை வந்து வழங்கி வச்சிருக்கிறாங்க. அந்த வகையில் நாங்கள் அந்த பயனாளிட்ட சில கருத்துக்களை வந்து கேட்டறிவோம். வணக்கம் அண்ணா. வன்னிமைந்தன் தளமூடாக இந்த மலசலகூடம் வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்குது. இதையொட்டி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
செய்ததுக்கு நன்றி. விருப்பமே உதவியும் செய்தார்.
வன்னிமைந்தன் டிக்டாக் தளமூடாக பயணித்துக் கொண்டிருக்கும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வன்னிமைந்தன் டிக்டாக் தளமூடாக வழங்கப்பட்டு வருகின்ற வீட்டுக்கு ஒரு மலசலகூடம் திட்டத்தின் அடிப்படையில் குமுளமுனையைச் சேர்ந்த ஜனேஷ் என்பவருக்கான மலசலகூடம் இன்று கையெழுப்பு செய்யப்படுகிறது. அந்த வகையில் இந்த மலசலகூடத்திற்கான நிதியுதவியினை வன்னிமைந்தன் டிக்டாக் தளமூடாக ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த தனுஷ் என்பவர்கள் வந்து இதற்கான நிதியை வந்து எங்களுக்கு வழங்கி வச்சிருக்கிறாங்க. அதாவது வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தினூடான உதவி திட்டம் 57 நிதி உதவி வழங்கியவர் தனுஷ், ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த தனுஷ் என்பவர் வந்து இவர்களுக்கான மலசலகூடம் அமைப்பதற்கான நிதியுதவியை வந்து வழங்கி வச்சிருக்கிறாங்க. அந்த வகையில் நாங்கள் இன்று இந்த பயனாளிட்ட சில கருத்துக்களை கேட்டறிவோம். வணக்கம் அக்கா.
வணக்கம்.
வன்னிமைந்தன் டிக்டாக் தளமூடாக இந்த மலசலகூடம் உங்களுக்கு கிடைச்சிருக்குது. இதை ஒட்டி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
வன்னிமைந்தன் டிக்டாக் அவர்களுக்கு நன்றியை கூறி, டனுஷ் ஆஸ்திரேலியாவில் வசிக்கும் டனுஷ் அண்ணாவுக்கு நன்றியை கூறி, பெரிய ஒரு உதவியாக நன்றியை கூறுகிறேன்.
சொல்லுங்க, இத்தனை வருஷமா நீங்க மனசுல கூடம்ல
6 வருஷமாக நாங்கள் மனுஷ உடம்பு இல்லாமல் இதில் இருக்கிறோம். ஆக இது தந்தது எங்களுக்கு பெரிய ஒரு உதவி.
வன்னிமைந்தன் தளம் டிக்டாக் தளமூடாக இந்த மனசுல கூடம் இன்றைக்கு உங்களுக்கு கையளிப்பு செய்யப்படுகிறது. உங்களோட மனசுல கூடம் எத்தனை நாள்ல கட்டி முடிக்கப்பட்டது?
7 நாள்.
7 நாள்ல உங்களோட மனசுல கூடம் கட்டி முடிக்கப்பட்டிருந்தது. இருப்பினும் காலம் தாமதமா வந்து நாங்கள் இந்த மனசுல கூடத்தை உங்களுக்கு வந்து கையெழுப்பு செய்கிறோம். அந்த விதத்துல நாங்கள் வந்து உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கொண்டு இன்றைக்கு வந்து நாங்கள் உங்களுக்கு இந்த மனசுல கூடத்தை வந்து நாங்கள் கையெழுப்பு செய்யறதுல பெருமிதம் அடைகிறோம். வன்னிமைந்தன் தளத்தினூடாக மீண்டும் ஒரு முறை நாங்கள் வந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த மனசுல கூடத்திற்கான நிதியுதவியை வழங்கி வைத்த தனுஷ், ஆஸ்திரேலியாவை சேர்ந்த தனுஷ் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
வன்னிமைந்தன் உதவித்திட்டம் 57 உதவியவர் தனுஷ், ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த தனுஷ். வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தினூடாக இந்த உதவி திட்டம் வந்து குமுளமுனையைச் சேர்ந்த ஒரு பயனாளிக்காக இன்று கையெழுப்பு செய்யப்படுகிறது. 15/7/2025 அன்று கையெழுப்பு செய்யப்படுகிற வேண்டிய மலசலகூடம் இன்று நாங்கள் வந்து இவருக்கு வந்து கையெழுப்பு செய்கிறோம். அந்த வகையில் இதற்கான நிதியை வந்து எங்களுக்கு வழங்கி வச்ச தனுஷ் அவர்களுக்கு நாங்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தளத்தில் உள்ளவர்கள் நன்வேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க.